நீ போட்டு புடுங்குன உன் முகரையில முள்ள விட்டு அடிக்க போடுற லட்சணத்தை பத்தியா தரத்திரிய முடிச்சவனே. அப்புறம் மச்சான் இசைக்கலைஞர்களுக்கு முதல் வணக்கம். ஆமா, இரண்டாவது வணக்கம் நாடக அமைப்பாளருமான எஸ் எம் காளிமுத்திரன் அவர்களுக்கு. ஆமா, மூன்றாவது வணக்கம் இந்த ஊருக்காரங்களுக்கு. என்ன காரணம், அடாத மழை வந்தாலும் விடாம நாடகத்தை நாங்க முடிக்காம போக மாட்டோம்னு அமைதி காத்து கொண்டிருக்கும் கிராமத்தார்களுக்கு எங்க சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு வந்தமா சிறப்பா தொழிலை செஞ்சமா போட மாட்டேங்குது. என்னடா தொப்பு தொப்பு தச்சுக்கிட்டு கிடக்குற? அந்த தோல் அங்கே இருக்கா இங்கே இருக்கா? உன் வாயில செப்பே போட்டு கொளுத்து அந்த தக்கையை பிடிச்சவன தோல், அந்த தோல் மலையில நனைஞ்சு கிடக்க தோலு. அதானே அப்ப நல்லா இருக்கியா? சரிங்கப்பா சரிங்கப்பா. ஆமா, மைசூர்காரனே எனக்கு நல்லா ஏற்றி வச்சுட்டு எங்க மச்சானுக்கு நல்லா ஏற்றி வச்சுட்டு இந்த உட்காந்துருக்க பாருங்க குடிய கெடுத்தவன் அவனுக்கு மட்டும் குறைச்சிடுறீங்க. ஆத்தா மக்கள் பயங்கரமான ஆளு, ஓர் மாதிரி பையன். இனிமே நான் என்னத்தேன் கழுவி கழுவி ஊத்துனாலும் இதை வாங்கி குடிச்சுக்கிட்டே கிடப்பேன். அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா இன்னொருத்தன் வந்திருக்கேன் பாரு, மாமியா ஓரல்ல மண்டையா விட்டவன். எந்த மருமையாலும் போய் மாமியா ஓரல்ல மண்டையா விடுவாங்களா? அவன் விடுவேன். அவனுக்கு பேரு முத்துராஜா. முத்துராஜ் இல்ல, அவனுக்கு குத்துராஜ்னு பேர் வைக்கிறவன். நினைக்கிறான் பாரு, ஒமிக்கிறவங்க ஓலுசாமின்ட்டு. அவனுக்கு பேரு கூலுசாமியா.
உன் பேரை சொன்னேன்னு கருவாச்சி ராதா வச்சிருக்க.
உம் என் பேரை பார்த்தோம்னா கருவாச்சி. ஏன் கருப்புனா உறுப்பு இல்லையா? இல்ல கேக்குறேன், கருப்பா இருந்தா கருப்பு தாண்டா உலகத்தையே ஆடுறது. ஏண்டா ஓல் மாதிரி பையில பாத்துக்கிட்டு உக்காந்துருக்குற ஏச்சு முண்டை தரத்திரிய பிடிச்ச முண்டை பாத்தியாரா? ஆனா அவங்க சாமான விட்டுட்டு இன்னைக்கு தான் அடுத்தவங்க சாமான்ல வாசிக்கிறாரு.
இப்ப வாசி கிளம்பிட்டாரா?
சாமான் நல்லா இருக்குல்ல?
இப்ப அடுத்த வருஷம் வாசி கிளம்பிட்டாரா?
ஆமா, இப்ப அடுத்தவங்க சாமான்ல வாசிக்க ஆரம்பிச்சுட்டாரு. சொக்குமடி வச்சிருக்கேன் மாமா, சொக்குமடி வச்சிருக்கேன் மாமா, சொக்குமடி வச்சிருக்கேன் மாமா, இந்த சொக்க வச்சு வைக்கலாமா? வெக்கத்துக்கு வேலைக்கிற மாமா, கேட்கலாமா?
சொக்குப்பொடி வச்சிருக்கேன் மாமா, நீ சொக்குப்பொடி வைக்கலாமா? வெக்கத்துக்கு வேலை என்ன மாமா?
சீமானே நெஞ்சத்தில இசை மனத்தில் பூ போல
அது நீதானே நெஞ்சுக்குள்ள.
ஆனா கவிதை கவிதா நீயும் நானும் தனித்த கெட்டி கவதா கல்விக்கு எங்க நீளத்தா சொத்து வச்சிருக்கா
ஏய்
என்ன அது?
சொக்கு பொடி வச்சிருக்கேன் மாமா, நீ தொக்கு மணி வைக்க வைக்கலாமா?
போட்டி வேலையா போறவரே
ஒரு தீருங்க நானும் வாரேன்,
மாமா
ஒரு தீருங்க நானும் வாரேன்.
வீராப்பு
உங்களை எனக்கு ஆப்பாட்டு மாறாப்பு
கையை பிடிச்சிருந்தா
வேணாயா வீராப்பு.
ஆயிரம் மீன் குடிக்க போற ஆத்துல மாமா மீன் மாட்டிக்கிட்டு சேத்துல
ஆயிரம் மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு மீன் மாட்டிக்கிட்டு சேர்த்துல
கல்யாணத்தை தள்ளி போட்டா நேரில் அவன் கல்யாணத்தை தள்ளி போட்டா நேரில் என்ன கை போட்டு கொண்டாடுவ கேரள
தள்ளி போட்டா நேருல. ஆயிரம் மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு மீன் மாட்டிக்கிட்டு சேர்த்துல.
ஆலமரம் அரசமரம் போற முட்டை ஆலமரம் அரசமரம் சத்தத்தையும் காட்டி அந்த மாத்த மாத்த போற கல்யாண காட்டி வேலைக்கார குருவிகள் அதையும் மூலமாக ஈசின கல்யாண தாங்க எட்டு வந்திருக்காங்க. கொட்டாங்க தொங்குது வெத்தல பொண்டாட்டி தொங்குதல்ல பத்தல
போல
நானாவது தாமத்தையும் முடிக்கல. அவருக்கு ஏத்து கட்டு இறத்து கட்டு எட்டு மழை வெட்டிய
ஆயிரம் மீன் பிடிக்க போன ஆத்துல ஒரு மீன் மாட்டிக்கிட்டு சேர்த்துல.
ஐந்து மீன் பிடிக்க போற ஆத்துல.
ஒரு மீன் மாட்டிக்கிட்டு சேர்த்துல.
அது என்ன கிடைச்ச ஊம் ஊமுங்கிறீங்க என்ன?
ஐயா உங்க வீட்டுக்காரரோட சேர்ந்து பழகிருக்காப்ல.
இந்த வாங்கண்ணே. சரிண்ணே, நான் தானே.
இவ்வரங்க மேடையில் டான்ஸாக வேடமிட்டு நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரி ராதா செல்வி அவர்களுக்கு கோவில் குடிகளின் சார்பாகவும் சின்னக்கண்ணனூர் கிராமத்தின் சார்பாகவும் பொன்னாடை போர்த்து கௌரவிக்கப்படுகிறது.
ஆமா லூசு முண்டை வரணுங்கிறேன். எப்படி நான் இவங்களுக்கு இந்த பாட்டாங்கிறேன். ஏய் பதினெட்டாம் படி கருப்பு, உன் பருப்பு வெறிச்சு நடத்துக்க. ஆமா, எனக்கு பொன்னாடி அணித்த அன்பு கிராமத்தவர்களுக்கு, அதே போல எங்க அன்பு அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மூணு நடிகர்களுக்கு மூன்று முக்கியமா என்ன தெரியுமா? உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் எல்லாமே சரியா அமைஞ்சிருக்கு. பேரு மத்தியில தெய்வ கலாச்சாரம் சின்ன கண்ணனூர். அந்த கண்ணனுக்கு ஏற்ற ராத நான் வந்திருக்கேன். ஒரு நோனியை கலட்டி போடுவேன். ஒழுக்கமா இருந்துக்க. பொம்பளைகிட்ட பேசுற மாதிரி என்கிட்ட பேசக்கூடாது. தாய் குலத்துக்கு எடுத்து காட்டே நான் தான். நாடக உலகத்தில அசிங்க பேசாத ஒரு டான்ஸ் யாருன்னா நான் மட்டும்தான். எந்த கெட்ட வார்த்தையும் என் வாயிலிருந்து துளியெல்லாம் கூட வராது. அசிங்க பேச ஆம்பளை கண்டாலே அரடி தள்ளி நிக்கிறவன். ஆனா வந்து நிக்கிறான் பாரு, மாமியா ஊரில் மண்டை விட்டவன். யானை இழைச்சிச்சுன்னா எலி ஏறிக்கிட்டு அடிக்குமா? இந்த பழமொழி தெரியுமா? சிக்கிறாத நீ சிக்கிறாத முண்டை திரிய முடிச்சவன். முதல் ஆட்டம் பெட்டிக்காரவங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதங்காரவங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆட்டோக்காரவங்களுக்கு, நான்காவது ஆட்டம் தாளக்காருக்கு. நடுமுதல குளம்னு ஒரு ஊர் போனேன். சாணியை பிதிக்கிட்டாங்க ஆளு. கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்தில
கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்தில,
மைக்கடு எற முண்டை.
கடலுக்குள்ள ஓரத்துல,
என்ன சுதி? ஏய் ஏமா உன்னை போட்டு ஓமா அதெல்லாம் சொல்லக்கூடாது என்கிட்ட, சரியா? ஏய் நான் என்ன பாடுறேன்னு அதே மாதிரி பாடுப்பா மச்சான், பாட சொல்லுங்க. கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல
கடலுக்குள்ள ஓரத்துல, கடலுக்குள்ள ஓரத்துல, கடலுக்குள்ள ஓரத்தில
அந்த
அந்த காடப்பிற
மூணு நாளைக்கு இப்படி பாத்தீங்கன்னா மூத்திரம் போய் தெரிஞ்சு போயிடும். பல பெட்டியை நொறுக்கி இருக்கிறவன் நானு. இப்பயே பேண்ட் நடந்துருச்சு உனக்கு. சோழ கொள்ள ஓரத்துல, சோழ கொள்ள ஓரத்தில, சின்ன கண்ணனூர் சோழ கொள்ள ஓரத்தில,
சோழ கொண்ட ஓரத்துல, சோழ கொண்ட ஓரத்துல, சின்ன கண்ணூர் சோழ கண்ண ஓரத்தில அந்த சோடி புறா
அந்த சோடி புறா ஓடி போக,
அந்த சோடி புறா ஓடி போன.
எம் மனசு எம் மனசு எம் மனசு. ஏ மூதேவி முகத்தை பாரு, மூதேவி எங்க வருது? ஏ சின்ன மச்சான், சின்ன மச்சான், சின்ன மச்சான், கருத்த மச்சான், சங்கத்துல என்னை பத்தி பேசுறாங்க. நம்ம சங்கத்துல என்னை பத்தி பேசுறாங்க. அட பொண்ணாருங்க ஊருக்குள்ள பேசுறாங்க. ஏ அத்த புள்ள, அழகு புள்ள, அழகு புள்ள, அத்த புள்ள, அழகு புள்ள, அழகு புள்ள, காரைக்குடி அடிதான் யாரு புள்ள, நம்ம ஹாலிவுட் டான்ஸ் தானு புள்ள, இந்த காரைக்குடி அடிதான் யாரு புள்ள, அவ புதுக்கோட்டை டான்ஸ் தானு புள்ள.